எங்க வீட்டுக்காருக்கு சுகர் பிரச்சனை இருந்தது, சவுதிக்கு போச்சு. நான் யார்கிட்ட சொல்லி அழுவுறதுன்னு எனக்கு தெரியல. ஏற்கனவே எல்லா பிரச்சனையும் இருக்கு எனக்கு. எங்க வீட்டுக்காருக்கு சுகர் மட்டும் கம்மியாயினா நான் ஜெபம் பண்ணேன். அப்போ நான் வேளாங்கண்ணிக்கு போனேன். வேளாங்கண்ணி ஜெபம் பண்ணேன். ஐயா திட்டினார், எதுக்கு அங்கெல்லாம் போய் நிமித்தி போடுற, நீ கர்த்தர்கிட்ட வந்து ஜெபம் பண்ணு அப்படின்ட்டு. நான் ஏசப்பாகிட்ட முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணேன். உங்களுக்கு சித்தமா இருந்தா அந்த சுகரை மாத்துங்கப்பான்ட்டு. 300ல இருந்த சுகர் 60க்கு வந்து இப்ப நார்மல் ஆயிடுச்சு. எவ்வளவு ஏசப்பா எனக்கு நன்மை செஞ்சிருக்காரு. எங்க அப்பாவுக்கு வந்து ஃபாரின்ல இருந்து லீவ் கிடைச்சி வீட்டுக்கு போகும்போது நாய் அங்க ஊர்ல வந்து ஃபர்ஸ்ட் நாளே போனாரு ரூமுக்கு. அப்போ நாய் கடிச்சிருச்சு எங்க அப்பாவை. அப்படியே எல்லா பல்லுமே பதிஞ்சிச்சு அவருக்கு. என்ன பண்றது எங்களுக்கு தெரியல. யார்கிட்டயுமே சொல்லல. எங்க அப்பா என்கிட்ட சொன்னாரு, இந்த மாதிரி அப்பாவுக்கு நாய் கடிச்சிச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல, நான் ஆம்புலன்ஸ்ல தூக்கிட்டு போனாங்க அப்படின்னு சொன்னாரு. எங்களுக்கு ஒரு நிமிஷம் என்ன பண்றதுன்னே தெரியல. நான் யாருக்கிட்ட சொல்லி அழுவதுமே தெரியல. நான் எது இருந்தாலும் ஃபர்ஸ்ட் போன் பண்றது எங்க ஐயாவுக்கு மட்டும்தான். நான் சொன்னேன், எங்க அப்பா இந்த மாதிரி நாய் கடிச்சிச்சு ஐயா, நீங்க ஜெபம் பண்ணிக்கோங்க, எனக்கு என்னன்னா தெரியல. அப்பா உடனே வச்சுட்டாருன்ட்டு. அதுக்கப்புறம் வந்து போட்டோ காமிச்சாருன்னா எல்லா பல்லுமே பதிஞ்சிருந்தது. இன்னைக்கு கர்த்தரோட கிருபையால எங்க அப்பாவுக்கு ஒரு 2-3 நாள்லயே சரியாயிடுச்சு. ஒரு வாரத்திலேயே எல்லா காயமும் வந்து மறைஞ்சிருச்சு. இப்ப கர்த்தர் கிருபையா அவர் நல்லபடியா இருக்காரு. எங்க குடும்பத்தை ஒரு ஒரு நிமிஷமும் அவர் பாதுகாத்து கொண்டு இருக்காரு. இந்த வருஷத்துல எங்களுக்கு நிறைய அற்புதங்களை செஞ்சிருக்காரு. எங்க அக்கா வீட்டுக்காரும் எங்க அக்காவும் பேசிக்க மாட்டாங்க. இப்பெல்லாம் போன் நல்லா பேசுறாங்க. என்கிட்டயே பேச கொடுக்க மாட்டாங்க எங்க அக்கா. கர்த்தர் கிருபையா எங்க குடும்பத்தை பாதுகாத்து எங்க எல்லாரையும் சாட்சியா நிறுத்துறதுக்கு கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி.